ஏனென்றால் இந்த செமணியில் இந்த போராட்டம் வந்து ஒரு அரசியலையும் தாண்டி எங்கள்கிட்ட உறவுகளுக்காக நடக்கிற போராட்டம் இதில் முக்கியமான விஷயம்னு சொன்னால் ஐநாவிலிருந்து யுனைடட் நேஷன்ஸ்லேருந்து யுனைடட் நேஷன் ஹை கமிஷனர் ஓ கட்டக்கர் வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்து ஒன்பதில் ஒருக்கா வந்தால் பிறகு ரெண்டாயிரத்தி பதினோரா பதினாறு ஒருக்கா வந்தா பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வடக்குமானத்துக்கு வேற விடையில் அரசாங்கம் அப்போ இருந்த நல்லாட்சி அரசாங்கமும் நல்லாட்சி அரசாங்கத்தின் எங்களுடைய முட்டு தூண்களும் வந்து இனப்படுகளை நடக்கலைன்றே சொல்லிட்டோம் அந்த காலத்தில் அதால் அவர்கள் வரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அழைக்கப்பட்டதால் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தான் அவர் வரார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் முதல் வாரன் இருந்தது நான் நேரடியாக ஓகேக்கருடைய பர்சனல் செக்ரட்டரிக்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருந்தேனால் அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்னென்றால் பாராளுமன்றத்தில் நாளைக்கு பின் நாலரைக்கு கட்சி தலைவர்கள் மாத்திரம் சந்திக்கின்ற ஒரு சந்திப்பு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது நேரடியாக ஓகேகிறார் அவர் இந்த முறை ஓகேகிற இங்கே வரவிடாமல் தடுப்பதற்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள் ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் வந்து ஏற்கனவே கனடாவிலிருந்தும் பிரான்ஸில் இருந்தும் லண்டனில் இருந்தும் கட்டாயம் ஜாழ்ப்பாணம் போகணும் என்ற ஒரு நிலைமைக்கு ஜெனீவாவில் போய் அந்த நிலைமை கொண்டு திட்டம் அதில் வருவேறு நாளைக்கு பின் நேரம் கரோட பாராளுமன்றத்தில் எனக்கு ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கிறது அதில் நான் நினைக்கிறேன் கட்சி தலைவர்கள் என்ற சாத்தியக்குள்ள பதிமூன்று கட்சித் தலைவர்கள் வருவார்கள் அதில் நானும் ஸ்ரீதரன் ஐயாவும் செல்லம் நானும் அதில் வரலாம் என்று நினைக்கிறேன் அதில் மண்டல அடக்கல் நான் ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயாவும் வருவார்கள்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது வந்து முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலை என்றதை அட்லீஸ்ட் ஆங்கிலத்தில் சொல்ல முடியாட்டிலும் நாங்கள் சொல்லிக்கையாவது தயவு செய்து எங்களோட ஹெல்ப் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோன் என்றால் நாளைக்கு நான் பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாது மேக்சிமம் தடை எனக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் கேட்கப்பட்டிருக்கிறேன் வர வேண்டாம் ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர வேண்டாம் என்று நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு எங்கேயாவது அன்றாடத்தில் வச்சு பிடித்தா ஒழிய மற்றபடி நாளைக்கு பின்னர் நால்ரைக்கு நான் நிற்பேன் எங்களுடைய சிந்து பாத்தி மைதானம் உட்பட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இனப்படுகொலை உட்பட எங்களுடைய மண்டதீவில் டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களுடைய காலங்களில் நடந்ததாக கூறப்படுகிற படுகொலைகள் உட்பட சகல படுகொலைகளும் நாளைக்கு ஓக்கட்ட எழுத்து மூலம் ஆவணமாக வழங்கப்படும் அதுக்குரிய டாக்குமெண்டேஷன் எல்லாமே செய்துட்டேன் அதை கொடுக்கக்கூடாது மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள் அதை நாங்கள் கொடுக்கக்கூடாது இலங்கையில் ஒரு பிரச்சனையும் இல்லை புது அரசாங்கம் வந்த பிறகு எந்த பிரச்சனையும் இல்லை என்று மேக்சிமம் ட்ரை பண்ணி பார்க்கிறார்கள் ஆனால் நான் அதற்கு ஒரு ம ஒரு பணிவான வேண்டுகோள் எங்களுடைய ஐயா அப்படி செய்ய மாட்டார் நம்பிக்கை இருக்கிறது எங்களுடைய செல்வ மடக்காரனாதனையும் நான் அதுக்கு அவர் வரலாம் கட்சித் தலைவராக வரலாம் நான் அவர்கிட்ட கேட்கிறது வந்து தயவு செய்து மக்களுடைய இந்த ஒரு ஈன படுகொலைக்கு ஒரு குழந்தையை கொண்டே புதைத்திருக்கிறார்கள் என்றால் கொலை செய்து புதைத்தார்களா இல்லை புதைச்சிட்டு கொலை செஞ்சார்களா தெரியாது அப்படியான ஒரு ஒரு மனித இன படுகொளைக்கு மேலான ஒரு பாரிய புதைக்குழு இந்த அன்றைக்கு இன்றைக்கு நேரம் முன்னுக்கு தான் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயாவும் ஹர்ஷன நாணயக்காரம் வந்து அடிபடுகிறார்கள் ஸ்ரீதரன் ஐயா வந்து இருபத்தேழுங்கில் ரெண்டு செக்ஷனில் தமிழில் கேட்கிறார் கேள்விகளை ஹர்ஷன நாணயம் வேறு ஏதோ பதில் சொல்லுகிறார் அப்போது நான் இடைமறுத்து சொன்னேன் ஐயா கேட்பதெல்லாம் தமிழாகம் செய்யப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன் நாளைய தினம் ஓக்கட்ட ஒரு தெளிவான பதிலொன்றை நாங்கள் சொல்லணும் முக்கியமானாக சொல்ல வேண்டிய இந்த சிந்து மைய மைதானத்தில் நானூறு உடல்கள் தான் இருக்குது ஆனால் மூன்று லட்சம் உடல்கள் முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டிருக்கிறது அந்த புதைக்கப்பட்ட உடல்களுக்கும் சென்னல் ஃபோவினுடைய ஆதாரங்களை மறுபடியும் சர்வதேச விசாரணை போகணுன்றதில் நான் இந்த சந்தேகமும் இல்லை அதை நூறு வீதம் வலியுறுத்துவேன் பாராளுமன்றத்தில் இருக்கும் காலத்திலையும் இல்லாத காலத்திலேயும் சரி நான் அதை நூறு வீதம் வலியுறுத்துவேன் எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை அனுர அரசாங்கம் ஜேபி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது இனப்படுகொலை அல்ல என்று போக்கட்டகர் வந்து போகும்போது அதுக்குரிய உண்மை உங்களுக்கு தெரியும்